ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்துலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மீன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு தான் வாங்கியிருக்கிறேன். பார்த்தீங்களா நண்டு. இன்றைக்கி நண்டு கொஞ்சம் மலிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட நண்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இவ்வளோ அஞ்சு நண்டு மாதிரி வருது இதில் பார்த்தீங்கன்னா. அஞ்சு நண்டு எட்நூறுரூவா, எயிட் ஹண்ட்ரட் லாபம் இல்லையா? அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் லோமசாவும் வாங்கியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா லோமசா ஒன்று வந்து இருநூறுவா, ரெண்டுக்கும் சேர்த்து எனக்கு ஆயிரம் ரூபா முடிஞ்சுது. எப்படி எப்படி விலை நம்ம சொல்லுங்கள் சரியா? இனி கடை கடைன்னு துப்புரவாக்கி இந்த நண்டு குழம்பு வச்சு சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு குழம்பு வச்சா அதுக்கு புட்டா வச்சு சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ புட்டெல்லாம் அவிக்க முடியாது. நல்ல மழை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நல்ல மழைக்கு இந்த நண்டுல கார சாரமாக ஒரு குழம்பு வச்சு இல்லாட்டி ஒரு சூப் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் நண்டு பிடிக்கும் மறக்காம கவரில் சொல்லுங்கள். எனக்கு நண்டுன்னா நல்லாவே பிடிக்கும். அதுக்கும் பெருநண்டு கிடைச்சா நல்லா பிடிக்கும். ஆனால் இப்போ கிடைக்காத பட்சத்தில் இந்த நண்டையை வச்சு சமைக்க போகிறோம். நண்டு வறுவல் எல்லாம் செய்யலாது, குழம்பு தான் வைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தீங்களா நண்டு.